தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களை மீண்டும் உள்ளாட்சி அமைப்புகளின் கீழ் கொண்டுவரக்கூடாது என தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக கூட்டணியின் மாநில தலைவர் சு. குணசேகரன், பொதுச் செயலர் VS. Muthuramasamy, பொருளாளர் சே. நீலகண்டன் ஆகியோர் தமிழக முதலமைச்சருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் செயல்பட்டு திறன்மிகு மாணவர்கள் உருவாக்கப்படுவதை தமிழக முதல்வர் பலமுறை பதிவு செய்துள்ளார். தற்போது பெண் ஆசிரியர்களே தொடக்க கல்வித்துறையில் அதிகமாக உள்ள சூழலில் மீண்டும் அவர்களை உள்ளாட்சியின் அதிகாரத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நபர் கமிஷன் நீதிபதி சந்துரு அளித்துள்ள பரிந்துரை ஆசிரியர்களுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. ஆசிரியர்கள் நலனில் மிகவும் அக்கறை கொண்டுள்ள தமிழ்நாடு அரசு இந்த பரிந்துரை தொடர்பாக ஆசிரியர் இயக்க பிரதிநிதிகளுடன் கலந்தாலோசனை மேற்கொள்ளாமல் செயல்படுத்தாது என உறுதியாக உள்ளோம். இருப்பினும் அரசுக்கு முன்னெச்சரிக்கையாக இதை தெரிவிக்க வேண்டியது எங்களது கடமையாகும். பள்ளிகளில் சாதி மோதல்கள் நடைபெறாமல் இருக்க ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுவில் ஆசிரியர்கள் இல்லாததே குறிப்பிடத்தக்க குறையாகும். எனவே தமிழக முதலமைச்சர் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் கீழ் தொடக்க கல்வி ஆசிரியர்களை கொண்டு வரும் நடவடிக்கையை எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கிளிக்குடி அருகே மணல் திருட்டை தடுக்கச் சென்ற கோட்டாட்சியரை கொல்ல முயன்ற வழக்கில் தேடப்பட்டு வந்த மணல் லாரி உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளனர். காவிரி நீர் பங்கீட்டு பிரச்சினையில் கர்நாடகத்திற்கு ஒழுங்காற்றுக்குழு துணை போவதாக கண்டனம் தெரிவித்து திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளச்சாராயத்தில் உள்ள மெத்தனால் இரத்தத்தில் கலந்தால் அதனால் ஏற்படும் எதிர்விளைவுகள் வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்கும் என்று மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். கள்ளச்சாராயம் தயாரிப்பையும் விற்பனையையும் தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவத்தை கண்டித்து அதிமுக சார்பில் ஜூன் 24ஆம் தேதியும் பாஜக சார்பில் ஜூன் 22ஆம் தேதியும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அந்த கட்சிகள் அறிவித்துள்ளன. சென்னையில் காய்கறிகளின் விலை கடுமையாக உயர்ந்துள்ள நிலையில் ஒரு கிலோ முருங்கைக்காய் 250 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது.
சென்னை கடற்கரை சென்ட்ரலில் இருந்து புறநகர் பகுதிகளுக்கு தினமும் 500க்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் சென்னைக்கு அருகில் உள்ள முக்கிய நகரங்களுக்கு மெமு ரயில் சேவை குறைவாக இயக்கப்படுவதாக பரவலாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னையின் புறநகர் பகுதிகளுக்கு மெமு ரயில் சேவை அதிகரிக்க வேண்டும் என்று ரயில் பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாணவர்களிடம் ஜாதிய உணர்வுகளை அகற்றுவதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி கே. சந்துரு தலைமையிலான குழு அளித்துள்ள பரிந்துரைகளை முதலமைச்சர் மு.க. stalin உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று உலக தமிழர் பேரமைப்பு தலைவர் பழ நெடுமாறன் வலியுறுத்தியுள்ளார். புலன் விசாரணைக்காக சீல் வைக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி கனியாமூர் தனியார் பள்ளியின் மூன்றாவது தளத்தை திறக்க அனுமதி அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் உள்ள தனியார் பள்ளியில் +2 மாணவி கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பள்ளி வளாகத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். இதனால் நிகழ்ந்த கலவரம் காரணமாக மூடப்பட்ட பள்ளியை மீண்டும் திறக்க அனுமதி கோரி பள்ளி நிர்வாகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கள்ளச்சாராய சம்பவத்தில் தமிழக அரசும் காவல்துறையும் முற்றிலும் செயலிழந்துவிட்டது என்றும் பூரண மதுவிலக்கை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். போதையில்லா தமிழகம் உருவாக்கப்படும் என முதலமைச்சர் stalin தெரிவித்தார். கள்ளச்சாராய விற்பனையை இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோம் என்றும் தெரிவித்தார். ஆனால் மாநிலத்தில் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்கின்றன என்றும் தமிழகத்தில் தேர்தலை மட்டுமே மையமாக வைத்து திமுக அரசியல் செய்து வருகிறது. மக்கள் நலன் குறித்தோ போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்கவோ எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம், அளவன்குடியிருப்பு, பசுக்கிடை விளை, கோட்டை விளைப்பட்டி, சிவந்திபுரம் என்று சுற்று வட்டார பகுதிகளில் அவ்வப்போது கரடிகள் உலா வருகின்றன. இந்த கரடிகளை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பழனி முருகன் கோவில் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. பழனி முருகன் கோவில் ரோப்கார் நிலையத்தில் இன்று மாதாந்திர பராமரிப்பு பணி நடைபெறுவதால் ரோப்கார் சேவை. கள்ளக்குறிச்சி சம்பவம் போல இனி எங்கும் நடக்கக்கூடாது என்று மதுரை நீதிமன்ற நீதிபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக மது விற்பவர்கள் மீதும் அவர்களுக்கு துணை போன போலீசார் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். திருச்சி சிவா தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், annamalai யால் ஈர்க்கப்பட்டு நான் பாஜகவில் இணைந்தேன். என்மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என் தலைவனை பேசியதற்கு நான் பதிலளித்தேன். அதற்காக என்மேல் நடவடிக்கை என்றால் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன்.
எந்த நிலையிலும் அண்ணன் குடும்பத்தில் ஒருவனாகவே இருப்பேன். இனியும் தமிழக பாஜகவில் பயணிக்கும் எண்ணம் எனக்கு இல்லை. சுயமரியாதை முக்கியம். எதன் பொருட்டும் அதை கைவிட முடியாது என தெரிவித்துள்ளார். திருச்சி சூர்யா சிவா தொடர்ந்து இரண்டாவது முறையாக கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார்.